அன்றைக்கு ஒரு நாள் கொழும்புல இருக்கிற கல்கிசை பீச் போயிருக்கிற நேரத்தில் கடல்ல இருந்து ஆமை வெளியில் வந்ததை நாங்கள் கண்டோம். நிறைய டிஸ்கவரியில் பார்த்தவங்களுக்கு நேரில் இது பார்த்தது மிகப்பெரிய வரப்பிரசாதமாகத்தான் இருந்தது. எப்பயுமே ஆமை வந்து கரைக்கு வந்து தான் மண்ணை தோண்டி முட்டை இட்டு விட்டு திருப்பி அது கடலுக்கு போகும். குஞ்சுகள் வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதங்களுக்கு பிறகு அது பொரிஞ்சு திருப்பி கடலுக்கு போகும். இது பீச்சுன்றதுனால நிறைய சன நெரிசல்கள் வாரதுனால இங்கே இருக்கிறவங்க இதுக்கண்டே ஒரு ரெஸ்கியூ டீம்ஸ் வந்து இவங்க டே அண்ட் நைட்டாக இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வார ஆமைகளை வந்து முட்டை இடுறது அவங்க அதை எடுத்து வேறு ஆக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல புதைச்சி அது 1.5 மாதத்துக்கு பிறகு குஞ்சு பொரிச்சதுக்கு பிறகு இவங்க மறுபடியும் கடலில் விடுறாங்க. இது இவங்க தினமும் டே அண்ட் நைட்டாக செஞ்சு கொண்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் தான் இந்த இடத்துல காண்பிக்கப்படுது. பாருங்கள், இந்த ஆமை எவ்வளோ அழகாக நடந்து வந்து எவ்வளோ அழகாக முட்டையை போட்டு எவ்வளோ ஒரு ஆழத்தில் அந்த முட்டை கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆமை மட்டும் 80லேருந்து 150 முட்டைகள் போடுமாம். ஆனால் இந்த ஆமை மட்டும் கிட்டத்தட்ட 141 முட்டை இட்டதை இந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட இவ்வளவு முட்டையும் இட்டுட்டு அது திரும்பி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் கிட்ட ஆனது. ஸோ அந்த ஒரு மணித்தியாலமும் இது வந்து அந்த தோண்டி தோண்டி ரொம்ப ஆழமாக்கி முட்டையை இட்டுட்டு மறுபடியும் அழகாக திரும்பி கடலுக்கு போனது தன்னுடைய முட்டைகளை விட்டுட்டு. இந்த வீடியோவில் அது திரும்பி போகிறதுல இருந்து முட்டையை அவங்க எப்படி அழகாக அந்த ஆழத்துலேருந்து எடுக்கிறாங்க என்பதை வரையும் இந்த வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் எப்பயுமே பெண்ணாமைகள் வந்து கடற்கரையில் வந்து நல்ல வெதுவெதுப்பான மணல்களில் வந்து தோண்டி கிட்டத்தட்ட 200 வரையும் வந்து முட்டைகள் இடுமென்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த ஆமைகள்ன்றது வந்து மிகவும் சிறப்பான விதத்தில் முட்டையிடும் என்று சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட கேள்விப்பட்டதுகளை நாங்கள் நேராக பார்க்க கிடைக்கிறது வந்து மிகவும் சிறப்பான ஒரு காரியம் என்று தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரி முட்டை இட்டுட்டு போனதுக்கு பிறகு அந்த முட்டைகளை உடைத்து கொண்டு குஞ்சு ஆமைகள் கிட்டத்தட்ட 45லேருந்து 70 நாட்களுக்குள்ள அந்த முட்டையை விட்டு வழியில் வந்து தானாகவே திருப்பி கடற்கரைகளுக்கு ஓடி செல்லும். இதெல்லாம் நாங்கள் டிஸ்கவரியில் தான் பார்த்துருக்குறோம். நேராக பார்க்க கிடைக்கிறது வந்து மிகவும் அரிதானது. ஸோ ஸ்ரீலங்காவில் பொறுத்த மட்டும் இந்த பீச் மட்டுமில்லை, நிறைய பீச்சில் இந்த மாதிரி ஆமைகள் வந்து இருக்குது. ஆமைகள் வந்து மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு உயிரினம். பாருங்கள், இந்த வீடியோவில் ஆமை முட்டை இட்டுட்டு திரும்பி போகுது. ஸோ இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், நார்மலாக வந்து இதை மிருகங்கள், பறவைகள், மனிதர்கள் கூட இந்த முட்டைகளை சாப்பிடக்கூடிய நிலைமைகள் இருக்குது. ஸோ இந்த உயிரினங்கள் அழிந்து விடக்கூடாது என்பதுக்காகத்தான் இவங்க இப்படி பாதுகாத்து ஒரு இடத்துல ரெஸ்கியூ பண்ணி அதை புதைச்சி வச்சுட்டு திருப்பி அவங்க அதை முட்டை பொரிஞ்சதுக்கு பிறகு திருப்பி கடலுக்குள்ளேயே விடுறாங்க. ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு நான் என்னோட சேனலில் காட்டுறதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until that, bye bye.